ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எஸ், மீண்டும் ஒரு ஸ்ட்ராங் கம்பேக் TRPயில் கொடுத்துருக்காங்க விஜய் டிவி. டோட்டலாக நம்ம காலையில் சிறகடிக்க ஆசை வீடியோ 0%இல் பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். எனக்கு TRP வந்து இப்போ முன்னாடி மாதிரி வரல, இஷ்யூஸ் இருக்குது, அந்த கேபிள் இஷ்யூஸ் அப்படின்ட்டு. அது சரியாயிடுச்சா அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரில. பட் எல்லா சீரியலுமே TRPயில் ரைஸ் ஆயிருக்காங்க, ஹாப்பியாக இருக்குது பார்க்கவே. ஸோ சிறகடிக்க ஆசை 9.4ல் சூப்பரான ஒரு உச்சத்தில் இருக்காங்க. எஸ், இந்த வீடியோ மகாநதிக்காக. போன முறை 5 அப்படின்னு பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தாங்க, இந்த முறை 5.3 அப்படின்ட்டு படிப்படியாக ரைஸ் ஆகிட்டு இருக்காங்க. ரைசிங் ஸ்டாருங்க, உண்மையாமே சொல்கிறேன். மகாநதி ரொம்ப சூப்பரான ஒரு TRP. கண்டிப்பாக வந்து ஒரு மீண்டும் ஒரு அதிரடி 5.4 அந்த மாதிரிலாம் எடுத்திருக்காங்க இல்லையா? 7 ஓ கிளாக் ஸ்லாட்லேயே 5.4லாம் நான் சூப்பர்னு சொல்வேன். ஆனால் 6:30 ஸ்லாட்டில் 5.3 அப்படிங்கிறது வேற லெவலுங்க. நான் என்கிட்ட இந்த ட்ரெண்டிங் இஷ்யூ சொல்லியிருந்தாங்க. அதாவது ட்ரெண்டிங் ரெண்டு இடத்துல பார்க்கலாம். நீங்கள் சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹாட் ஸ்டார் போயிட்டு அதை கிளிக் பண்ணால் ட்ரெண்டிங் இந்தியா அப்படின்னு வரும். அதுலேயும் ஃபஸ்ட் பொசிஷன் இருக்குது. சீரியல் வைஸ், ட்ராமா வைஸுங்கும் போது எப்பயுமே வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ் தான் செகண்ட் ப்ளேஸில் இருக்குது, ஃபஸ்ட்டு சிறகடிக்க ஆசை. இப்படி ஒரு ட்ரெண்டிங் இருக்குல்ல, அதாவது அர்பன் அண்ட் ரூரல் அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? 15+ அது மாதிரி ஒரு கேட்டகரியாக தான் நான் பார்த்து அந்த கேட்டகரியில் தான் நான் ஹாட் ஸ்டாரில் வந்து நம்பர் 1 அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தேன் லாஸ்ட் டைம். அதையும் ஒரு புரிதலுக்காக நிறைய பேர் அதை என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இந்த இடத்துல ஹாட் ஸ்டார்லேயும் மோஸ்ட் ஆஃப் the time இன்னைக்கு கூட நான் பார்க்குற அந்த வியூவில் ட்ரெண்டிங்கில் இந்தியா லெவலில் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது எனக்கு காட்டும் எப்பவுமே. அதுதான் அந்த சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா, ஹாட் ஸ்டாரில் போய் சர்ச்சை கிளிக் பண்ணிங்கன்னா ட்ரெண்டிங் போட்டு ஃபஸ்ட்டு வரும். ஸோ அந்த மாதிரி நிறையா முறை வந்திருக்கு. இப்போ 5.3 சூப்பரான TRP. அதுவும் இந்த ட்ராக் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ட்ராக்கு, சீரியலோட ஒரு மைய பகுதியாக இந்த ட்ராக்கை நான் பார்க்குறேன். ஸோ அப்படிங்கும்போது ஒரு அதிரடி TRP. எஸ், மற்ற சீரியல் எல்லாத்துடைய TRP வீடியோவும் ரொம்ப நாள் கழிச்சு நான் பேசுகிறேன். ஏன்னா நான் ஹாப்பி. ஏன்னா கேபிள் இஷ்யூஸ் சரியாயிடுச்சு அப்படின்னா, நான் இப்போ கூட என்னோட சுடிதார் தைக்க போயிருந்தேன். அப்போ கரூரில் சொன்னாங்க, எங்கள் வீட்லலாம் மகாநதி எடுக்கவே மாட்டேங்குது லக்ஷ்மி அப்படின்னாங்க. ஏன்னா நான் யூடியூப் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். அப்படியா அக்கா அப்படின்னா, ஆனால் எங்கள் வீட்டில் எடுக்குது, ஒரு சில வீட்டில் இன்னும் எடுக்கல தான். அந்த கேபிள் இஷ்யூஸ் எல்லாத்தையும் கடந்து ஒரு சூப்பரான TRP 9.4 main pillar Siragadikka Aasai எடுத்திருக்காங்க. மகாநதியும் 5.3 எடுத்திருக்காங்க. ஸோ மற்ற எல்லா பற்றியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். கங்க்ராச்சுலேஷன்ஸ் மகாநதி.